ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு 508 திருவிளக்கு பூஜை மற்றும் பொன்னூஞ்சல் தாலாட்டு நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் வருடாந்திர வைகாசி பொங்கல் விழா கடந்த 14ஆம் தேதி காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் 10 நாட்களுக்கும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் 7ஆம் நாள் அம்மனுக்கு 508 திருவிளக்கு பூஜை, கூட்டு மந்திர வழிபாடு பிரார்த்தனை, பொன்னூஞ்சல் தாலாட்டு வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கமுதி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் விளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மலர் எடுத்து வச்சுக்கோங்க. பாதத்துல சேர்க்கணும். ஓம் கன்னியாகுமரியை நமக. ஓம் பிரசன்னாயை நமக.
விமலாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் கோமதியை நமக. ஓம் கோமதியை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. ஓம் சர்வாபரண ஓம் நிர்மலாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை. ஓம் நிஷ்கலங்காயை நமக. ஓம் பாவநாசின்யை நமக. ஓம் பாவநாசின்யை நமக. ஓம் வேதநாசின்யை நமக. ஓம் வாராயை நமக. ஓம் தர்மவர்த்தின்யை நமக. ஓம் தர்மவர்த்தின்யை நமக. ஓம்.